இல்லை எனக்கு தாலிலாம் வந்து வேண்டாம். இன்றைக்கி நான் உண்மையாக சொல்லணும்னா நம்மளுடைய ஸ்டோரில் நம்ம இந்த மாதிரியான குக்வேர்ஸில் சாப்பிட்றோமோ இல்லையோ, நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான குக்வேரில் தான் சாப்பாடு கொடுக்கணும்னு வரக்கூடிய மதர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ நான் அதை வந்து நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு டைம் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது ஒரே ஒரு கிண்ணம் அண்டு ஒரு ஸ்பூன் மட்டும் வாங்கிட்டு போகிற எக்கச்சக்கமான மதர்ஸ் நம்மளோட ஸ்டோருக்கு வரீங்க, வாங்கிட்டு போகிறீங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் சாப்பாடு இப்போ தான் ஊட்ட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக பருப்பு சாதம், கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த size number 4 size bowl with ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி தனியாக கூட நீங்கள் இதை வந்து பை பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் இங்கே வந்து செட் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸு, இதுவுமே வந்து ப்ரீமியம் bronze இருக்கக்கூடிய கிளாஸ். ஸோ இந்த கிளாஸுமே நீங்கள் தனியாகவும் பை பண்ணிக்கலாம், செட்டோடையும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். அடுத்து ஃபோக் அண்ட் ஸ்பூன்ஸுமே ப்ரீமியம் bronze நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செம்பில் 2 சைஸ் செம்பு இருக்குது, லார்ஜ் அண்ட் ஸ்மால். இந்த 2 சைஸ் செம்பு இருக்குது. இந்த ஸ்மால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காகவே நிறைய பேர் வந்து இதை வாங்கிட்டு போகிறீங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த டின்னர் செட்டு, இந்த தாலி செட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது ப்ரீமியம் ப்ரான்ஸில். ஸோ கண்டிப்பாக இதுவுமே நீங்கள் வந்து பை பண்ணணும் அப்படின்னா நம்மளோட Website ஐ செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஸ்டோருக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவும் வந்து பை பண்ணிக்கலாம்.